வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸோட தென்னந்தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாகவே வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் கிழக்கு பார்த்து லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு சில மரத்தில் பார்த்தீங்கன்னா பாலை வந்துருச்சுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் கிணறுங்க, கன்னி மூலையில் வீடு இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லா மரமே பார்த்தீங்கன்னா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. எல்லாமே பாலை வந்துட்டு இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாகவே வந்துடுதுங்க. குடிமங்கலத்துக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் வந்துடுதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா இன்கம் வர ஆரம்பிச்சிருங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் நாற்பது சென்ட் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.